ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அட்டகமான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இது பாருங்கள், ஆமாம், கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஃப்ரை தொக்கு பண்ண போகிறோம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு அது செய்யறதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன், டொமேட்டோ வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா தொக்கு கிடைக்கும். நம்ம சாதத்தோடு போட்டு கூட சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். இது புதினா, கொத்தமல்லி அதிகமாக வச்சுருக்கேன். புதினா ஒரு நாலே நாலு இலை கட் பண்ணி வச்சுருக்கேன் சாப்ஸாக. எனக்கு கொஞ்சம் வாசனைக்காக நல்லாயிருக்கும். இது வந்து பெருங்காயம், மஞ்சத்தூள், கரம் மசாலா, பெப்பரு, கரலி பவுட்ரு, அதாவது கருவேப்பிலை பவுட்ரு அண்டு ஜாகரி கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் டேஸ்ட்டுக்காக. ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து தள்ளே பிச்சுருவேன் ராஸ்கல். இதெல்லாம் போட்டு செய்ய போகிறோம் கேப்சிகத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, சீரகம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். கேப்சிகம் வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். நம்ம எல்லாமே தாளிச்சிட்டு லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றி பாயில் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து எண்ணெயிலே அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி பாயில் பண்ணலாம். ரெண்டு விதமாக செய்யலாம். ஆனால் நான் தண்ணி ஊற்றி தான் செய்ய போகிறேன். ஏன்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அவ்வளோ எண்ணெய்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், நல்லா சிவந்து வந்துருச்சு. அடுத்தது ஆனியன் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் சிவந்து வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த சீரகம் வாசனை, சீரகம் சோம்பு வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா வாசனையாக டைஜஷனுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால தான் எப்பவுமே மஸ்ட்டு அது நான் போட்டு தாளிக்கிறது. ஆனியன் மட்டும் ஜஸ்ட்டு வதக்குனா போதும்ப்பா. அடுத்தது நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் எண்ணெயில் வதக்கணும்னு வேண்டாம். காட்டு எல்லாத்தையும் தலைமலை. நம்ம வந்து அடுத்தது பேஸ்ட்டு நல்லா இது பாருங்கள், ஒரு ஸ்பூனு மேலே நல்லா எடுத்துருக்கேன் சாலிடாக. இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது. அடுத்தது இதை மட்டும் நல்லா கிரேவியாக கரைஞ்சி வர்றதுக்காக உப்பு. உப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மொத்தத்தில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா கிளறி நல்லா கிரேவியாக வரட்டும். இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா பச்சை வாசனை போய்டும், நல்லா தொக்காகவும் வந்துடும். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. அடுத்தது நம்ம வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கணும். கொட்டிக்கணும் எல்லாத்தையும் மக்கர் பண்ணுறோம் மக்கர். அடுத்தது பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த கொத்தமல்லி புதினாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதோடு கேப்சிகத்தோடு நல்லா மிங்கிளாகிடும். இப்போ ஒரு கிளறி கிளறிக்கலாம். இப்போ எல்லாமே ஆட் பண்ணி வச்சுங்க. இதில் எல்லாமே நம்ம போட்டாச்சு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கேப்சிகம் நல்லா சாப்ஸ், அந்த மாதிரி சீட்ஸ்லாம் விதெல்லாம் எடுத்துடணும். விதை காம்பு இதில் எடுத்துகிட்டு இது மாதிரி சாப்ஸை கட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது இதெல்லாம் வேறு ஊற்றிடுச்சு. இதில் சும்மானே இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பசங்களை வச்சுட்டு ஒரே ஒரு வேலை பார்க்க முடியல என்னால். டென்ஷன் பார்ட்டிங்களாக இருக்காங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் மேலே லேசாக தண்ணி வர அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நான் 1.5 கிளாஸ் தான் தேவைப்படுது சின்ன கிளாஸில். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஊற்றி பயன்படுத்திங்க. இது நல்லா பாயில் ஆகிட்டு தண்ணிலாம் ட்ரை ஆகிட்டு நல்லா தொக்கா வரணும். ஃபைனலில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். இது வரைக்கும் நல்லா பாயில் ஆகட்டுங்க. நம்ம மூடிக்கலாம். நான் சும்மா உப்பு காரம் பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. போட்ட குவான்டிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏய் வரேன் இருப்பா. இவங்ககிட்ட வச்சுக்கின்னு தொக்காகுது கொக்காகுது, ஒன்றும் செய்ய முடியாது. சூப்பராக பாயில் ஆகிட்டுருக்கு. ஆனால் தண்ணி இருக்குது. ஸோ ஏன்னா தண்ணி நல்லா ட்ரை ஆகணும், காய் நல்லா வேகணும், அதுதான் நமக்கு முக்கியம். பாருங்கள், கலர்னாக்கா கொஞ்சம் தண்ணி கம்மியாகிடுது. ஸோ இது தண்ணி ட்ரை ஆனால் போதும் நமக்கு. ஆல்மோஸ்ட் நல்லா வந்துருச்சு, தொக்கா நல்லா வந்துருச்சு. இது பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. எவ்வளோ நல்லா கிரேவியாக தொக்கா வந்திருக்கு, சூப்பராக. இப்போ இன்னும் நம்ம கொஞ்சம் இதை ட்ரை பண்ணிக்கணும். ஆனால் எண்ணெய் ஊற்றி நல்லா செவுக்கு வறுத்து எடுக்கணுன்றாங்களே, ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ நான் இது மேலே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிக்கிறேன். போதும். இதை வச்சுட்டு நம்ம இப்போது இதையும் நல்லா நல்லா பாயில் ஆகட்டும். இன்னும் நல்லா கொஞ்சம் செவந்து தொக்கா நல்லா வரும். நம்ம ஊற்றுன எண்ணெய் பாருங்கள், நல்லா தொக்கா நல்லா வந்துடுச்சு. நான் சொன்ன மாதிரி இவ்வளோ தான் இது. நம்ம ஆஃப் பண்ணிடலாம், வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்து வெறும் மொத்தமாக நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி பாயில் பண்ணிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறது பெட்ரு. பாருங்கள், சூப்பராக கேப்சிகம் வந்து குடமிளகாய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடாய். இந்த கடாயில் சாதத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம வேறு எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி எதுவுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மூடி வச்சிடுறேன், சாப்பிட்றப்ப சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப மஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.